அளவுக்கு முக்கியத்துவப்படுத்தாம ஒருத்தர் புறக்கணிக்கிறாருன்னு சொன்னா குஃபுருடைய வாசலுக்கு அவர் வந்துருவாரு. கூடிய விரைவில் அந்த வாசலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த பள்ளத்துல அவர் கண்டிப்பா விழுந்துருவார். ஷிர்கின்ற பள்ளத்துல அவர் கண்டிப்பா விழுந்துருவார். அதனாலதான் நம்ம ஜக்காத்தை வந்து ரொம்ப தீவிரப்படுத்துறோம். நோம்புடைய காலகட்டங்கள்ல திரும்ப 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 உலமாக்கள் உங்களுக்கு சொல்ல காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய தொழுகை இபாதத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாம ஆயிடக்கூடாது. அவர்கள் நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மூமினுக்கு செய்த பேருபகாரத்தில் ஒன்று, நான் சென்ற வாரம் சொன்னது போல பாவங்களை நினைத்து வருந்த வைப்பதும், அதற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கக்கூடிய அமல்களை அவனுடைய விஷயத்தில் தீவிரப்படுத்துவதும் அல்லாஹுடைய பெரிய கிருபைகளில் ஒன்று. அதனால்தான் நிஅம அஜருல் ஆமிலீன், அமல் செய்யக்கூடியவர்கள் பாக்கியம் பெற்று விட்டார்கள் என்று சொல்கிறார். இந்த அமல்கள் என்று வரும்போது ஒரு சில அமல்களை வைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு சில அமல்களை பெரிய அளவுக்கு அங்கீகாரம் செய்கிறார். என்ன என்று பார்க்கும்போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில விஷயங்களை ஜோடி ஜோடியாக சொல்வான். அமல்களுடைய விஷயத்துல அல்லாஹுடைய கட்டளைகள் எப்படி இருக்கும்னு சொன்னா ஜோடி ஜோடியாக, அதை சொன்னா இதை சொல்லாம இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சில அமல்கள் இருக்கின்றன. தலையாயதும் முதலாவதுமாக என்ன அமல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அகீமுஸ் ஸலாத்த வஆத்து ஸக்கா, தொழுகையை நிலைநிறுத்து ஜக்காத்தை முறையாக கொடுத்து விடு. பெரும்பாலான இடங்களில் அகீமுஸ் ஸலா, தொழுகையை பற்றியுள்ள கட்டளைகள் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கூட மாறாமல் ஜக்காத்தை பற்றியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிடுவார். ஜக்காத்தை சொல்லாமல் பெரும்பாலான தொழுகை ஆணைகள் இருக்கவே இருக்காது சகோதரர்களே. அதனாலதான் உலமாக்கல்ல சில பேர் சொல்றாங்க, முறையான முறையில ஜக்காத்தை கொடுக்காம ஐங்கால தொழுகையில ரொம்பவே அவர் பேணுதலா இருக்கிறார். முறையற்ற ஜக்காத் அவன்கிட்ட இருக்குது. ஜக்காத்துன்ற பேர்ல என்னதோ ஒண்ணு வருஷத்துல கொடுக்குறான், ஆனா தொழுகையில கொஞ்சம் பேணுதலா இருக்கிறாருன்னு சொன்னா சொல்லுவாங்க உலமாக்கள், பமன் சல்லா சலாத்த வலம் யஊது ஜக்கா துக்பலு ஸலாத்து மின்ஹு, அவனிடத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒண்ணு இருந்தா தான் ஒன்னை வச்சு சரி செய்ய முடியும். தர்மம் இல்லாம ஒருத்தன் வெறும் அமலை வச்சு என்ன செய்ய முடியும்? ஜக்காத்தை முறையற்று அவனுக்குன்னு சொல்லி ஜக்காத் இவ்வளவுதான் கொடுக்கணும்னு சொல்லி வரையறைக்கப்பட்டிருக்கிறது, முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த முறைப்படுத்தப்பட்ட ஜக்காத்தை முழுவதுமாக ஒழுங்கா கொடுக்காம நான் தொழுகையில கரெக்டா இருக்கிறேனே அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், மறுமை நாள்ல அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாததற்கு இந்த ஜக்காத்தை கொடுக்காமை ஒரு காரணமாக அமைந்து விடும் என்று உலமாக்கள் சொல்றாங்க. அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. அதனால வருஷத்துக்கு ஒருக்க என்ன கணக்கு பண்றோமோ இல்லையோ, நம்முடைய வரவு செலவு என்னன்றதை கணக்கு பண்றோமோ இல்லையோ, ஜக்காத்தை முறையாக கணக்கு பண்ணிடணும் சகோதரர்களே.
முறையற்ற ஜக்காத்துக்கு வேலையே கிடையாது. ஏன்னா முறையற்ற நிலையில ஒரு ஜக்காத்தை நம்ம கொடுக்காத போது நம்முடைய அமல்கள் பயன் பெறவே பெறாது. இன்னும் சொல்ல போனா ஜக்காத்தை ஒருத்தன் மறுக்கிறான்னா ஜக்காத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, அவங்க ஜக்காத்தை பத்தி உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் முறையிடுறாரு அப்படின்னும் போது அதெல்லாம் பாத்துக்கலாம்பா, அப்படியா கொடுக்க முடியும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இறை சட்டத்திற்கு மாற்றம் பண்ணும் போது அது குஃபுர்ல கொண்டு கூட விடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கஞ்சத்தனப்பட்டு ஜக்காத்தை கொடுக்காதவன் ஃபாசிக். ஆனா ஜக்காத்தை வந்து பெரிய அளவுக்கு அதுல ஒரு பெரிய ஈடுபாடு இல்லாம அந்த சட்டத்தையே ஒரு பெரிய அளவுக்கு முக்கியத்துவப்படுத்தாம ஒருத்தர் புறக்கணிக்கிறாருன்னு சொன்னா குஃபுருடைய வாசலுக்கு அவர் வந்துருவாரு. கூடிய விரைவில் அந்த வாசலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த பள்ளத்துல அவர் கண்டிப்பா விழுந்துருவார். ஷிர்கின்ற பள்ளத்துல அவர் கண்டிப்பா விழுந்துருவார். அதனாலதான் நம்ம ஜக்காத்தை வந்து ரொம்ப தீவிரப்படுத்துறோம். நோம்புடைய காலகட்டங்கள்ல திரும்ப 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 உலமாக்கள் உங்களுக்கு சொல்ல காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய தொழுகை இபாதத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாம ஆயிடக்கூடாது, மக்கள் அது விஷயத்துல அல்லாஹ்வுடைய விஷயத்துல விரக்தி நிலையை அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜோடி அந்த அமல்கள்ல இந்த அமல் இல்லாட்டா இந்த அமல் இல்ல அப்படின்ற மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வை நீ வழிபடு, உன் ரசூலையும் வழிபடு என்று அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூலையும் வழிபடணும். அல்லாஹ்வை மட்டும் நான் பின்பற்றுறேன் அப்படின்னு இந்த அஹ்லே குர்ஆன்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்கிறது. வெறும் குர்ஆனை மட்டுமே அவங்க எடுப்பாங்க. ரசூலுல்லாஹ் பேருக்கு ஏதோ ஒரு பேர்த்த ஒரு ஒரு ஸ்டாம்பு மாதிரி பயன்படுத்துவாங்க. உள்ள பொருளா அவங்க வேற யாரையோ வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு ஸ்டாம்ப் ஒரு இது மாதிரி ரசூல் நபிகள் நாயகம் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி. நபிகள் நாயகம்னு சொன்னாலே அவன் சலவாத்தை கூட பெருசா சொல்ல மாட்டான். இந்த கூட்டத்தை வந்து அகலே குர்ஆன் சொல்லி சொல்லுவாங்க. அகலே குர்ஆன்கள் முழுவதும் காபிர்கள் என்று பத்வா கொடுக்கப்பட்டிருக்கு. உலகம் ஃபுல்லா, அரபு நாடு அந்த நாடு இந்த நாடுன்னு இல்லை. அகலே குர்ஆன் ஒருவன் குர்ஆனை மட்டும் நான் பின்பற்றுவேன் என்று சொல்லி ஒருத்தன் சொன்னான்னா அவன் கண்டிப்பாக திட்டவட்டமான காபிர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா அவன் ஒண்ணு வச்சு ஒண்ணு இல்லாம ஒன்னை பின்பற்ற முடியாது. இந்த குர்ஆனுக்கு சில விஷயங்களை ரசூலுல்லாவை பார்த்தா தான் முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லை என்று சொன்னா தொழுகையை பத்தி இப்படி இப்படி தொழுகணும்னு சொல்லி குர்ஆன்ல கிடையாது. இப்படிதான் தக்பீர் கட்டணும், இப்படித்தான் ருக்கு செய்யணும், இப்படித்தான் சமி அல்லாஹ் செய்யணும், இப்படித்தான் சஜிதா பண்ணணும்ன்றது ரசூலுல்லாஹ்ட்ட நீங்க பார்த்தா தான் தெரியும். அதுல என்னென்ன ஓதணும்ன்றது ரசூலுல்லாஹ்வை பார்த்தா தான் தெரியும். அதே போல ஜக்காத்தை வந்து இவ்வளவு கொடுக்கணும்ன்ற பெர்சன்டேஜ் வந்து ரசூலுல்லாஹ்வை பார்த்தா தான் தெரியும். தலாக்குடைய சட்டம் ரசூலுல்லாஹ்வை பார்த்தா தான் தெரியும். நோன்புடைய சட்டம் ரசூலுல்லாஹ்வை பார்த்தா தான் தெரியும். நோன்பு பிடிங்கன்னு மட்டும்தான் இருக்குது, நோன்பை எப்படி பிடிங்கன்றது வந்து ரசூலுல்லாஹ்வை பார்த்தா தான் தெரியும். முட்டாள்தனமாக அல்லவா இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வை நான் பின்பற்ற மாட்டேன், குர்ஆனை நாம பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்றது வந்து முட்டாள்தனத்தின் உச்சம் சகோதரர்களே, அறியாமையின் உச்சம் சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால் இந்த குர்ஆன் செயலிழந்து போயிருக்கும். குர்ஆனுடைய நடைமுறை சட்டங்கள், குர்ஆனுடைய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்காது. எதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அல்லாஹ் பேச வைக்கிறான் பாருங்க. ஆயிஷா நாயிட்ட ஒரு பெண்மணி, ஒரு சகோதரர் வந்து கேட்பாரு, சஹாபாக்கள் சில பேர் வந்து கேட்பாங்க, ஹஸரத் ஆயிஷா இடத்துல சில சஹாபாக்கள் வந்து கேட்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் ஹஸரத் ஆயிஷா சொல்லுவாங்க, கல் குர்ஆன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய கணவரா, என்னுடைய கணவர் வந்து அப்படி இப்படி ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஒரே ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கல் குர்ஆன் அப்படின்னுவாங்க, குர்ஆன மாதிரி அப்படின்னுவாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? குர்ஆனாக ரசூலுல்லாஹ் வாழ போய்தான் கல் குர்ஆன்னு சொன்னாங்க. இல்லைன்னா வானத்தை போல, பூமியை போல, என் கணவர் சூரியனை போல, சந்திரனை போல, மழையை போல, கடலை போலன்னு சொல்லியிருக்கலாம்ல. பெண்மணிகள் அப்படித்தானே பேசுவாங்க. பெண்மணிகள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என் கணவர் தங்கம்பா அப்படின்னுவாங்க, தங்கத்தை உதாரணமா சொல்லுவாங்க. என் கணவர் மழை மாதிரி எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பாரு. அப்ப இப்படி சகோதரர்களே, உதாரண புருஷர்கள் இப்படி உதாரணம் அடுக்கக்கூடிய மத்தியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவங்கன்னு கேட்கும்போது ஹஜ்ரத் ஆயிஷா நாயகியை பேச வைக்கிறது அல்லாஹ் தான். கல் குர்ஆன் அப்படின்னாங்க ஹஜ்ரத் ஆயிஷா, அவங்க குர்ஆனை போல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஒண்ணு இல்லாட்டா ஒண்ணு இல்ல. ரசூலை மறுத்துட்டு ஒருத்தன் குர்ஆனை பின்பற்றுன்ற பேர்ல ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா பட்டவர்த்தனமா அவன் காபிர் அப்படின்றதுல எந்த விதமான எல்லளவுக்கு சந்தேகமும் கிடையாது. அவனுடைய தொழுகை, அவனுடைய இபாதத்துக்கெல்லாம் கேள்விக்குறியா தான் நிற்கும் சகோதரர்களே. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு ஆயத்து, ஜோடி ஆயத்தை பாத்தீங்கன்னா, ஷ்குர்லி வலிவாலிதை, எனக்கு நன்றி செலுத்துவோம், பெற்றோர்களை பார்த்துக்கோ, அவங்களுக்கு நன்றி செலுத்து. ஷ்குர்லி வலிவாலிதை, எனக்கு நன்றி செலுத்துப்பா, அதே போல உன் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்து. ஒன்னை விட்டுட்டு ஒன்னை பிடிக்கணும்னா முடியாது. எதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பாவங்களுடைய பட்டியலில் ரெண்டாவதாக இடம் வைத்தாங்க பெற்றோர்களை நோவினை செய்யறத. முதலாவதாக ஷிர்கை சொன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ரெண்டாவதாக எந்த பாவத்தை வச்சாங்கன்னா வேற எந்த பாவத்தையும் வைக்கல, பெற்றோர்களை நோவினை செய்யறதா ரெண்டாவது பாவமா வைத்தாங்க. அதனாலதான் சஹாபாக்கள்ல இருந்து இமாம்கள்ல இருந்து அவங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா பிரபலியமான அத்தனை பேரும் தாய் தகப்பனு கட்டுப்பட்டவங்களா தான் இருந்தாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஹனபி மதுஹபை பின்பற்றுறமே, அவங்க இவ்வளவு உச்சத்தை அடையிறதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய திறமையோ, அவங்களுடைய கல்வியோ, அவங்களுடைய பெரிய ஆற்றலோ, மரணசக்தியோ, அப்படி இப்படி பேச்சோ கிடையாது. தாயாருக்கு வழிபடுவது. சென்ற ஜும்மாவில கூட நான் சொன்னேன், பெற்ற தாயை எந்த அளவுக்கு பார்ப்பாங்கன்னு சொன்னா, ஹசரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹியுடைய தாயார் வந்து அவங்க அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹிட்ட சட்டம் கேட்க மாட்டாங்க. அந்த அம்மா பிற உலமாக்கள்கிட்ட தான் கேட்க விரும்புவாங்க, நம்ம பிள்ளைகிட்ட போய் என்னத்தை போட்டு கேட்கறதுன்னு. ஆனா அவரு தான் இமாமுல் ஆலம், சட்ட மேதை அபு ஹனீஃபா. ஆனா அவர்கிட்ட கேட்க மாட்டாங்க. அக்கம் பக்கத்துல நமக்கு தெரிஞ்ச யாரோ, அவங்களுக்கு தெரிஞ்ச யாரோ அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க. அப்படி கேட்க கூட்டு போகும்போது எப்படி போவாங்க தெரியுமா அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ்? அந்த தாயால சரியா நடக்க முடியாததுனால, வயது முதிர்ச்சினால அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் தூக்கி கொண்டு போவாங்களாம்.
இங்க இந்த வண்டியில எல்லாம் வச்சு கொண்டு போறது இல்ல, சில நேரங்கள்ல தூக்கிட்டே போயிடுறது, குழந்தையை தூக்குற மாதிரி. அதான் நான் யோசிப்போம், உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா ஹனபி மதுகபு தான் முக்காவாசி இருக்குது உலகம் முழுக்க, அரபு நாடு அங்க இங்க எல்லா இடத்துலயுமே. காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அவருடைய அந்த கல்வி அப்படி இப்படின்றதை விட பெற்றோர்கள் மீது அவர் வைத்த அந்த அப்பழுக்கற்ற உண்மை பாசம்தான் அவரை இந்த அளவுக்கு உயர்த்தியது. ஷாபி மதுஹபை தோற்றுவித்த இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க உயர்ந்தது எதனால நினைக்கிறீங்க? கல்வியினாலயா, ஆற்றல் மிகு பேச்சினாலயா, அல்லது பண்புனாலயா, ஒழுக்கத்தினாலயா? அதிலெல்லாம் உயர்ந்தவங்க தான். ஆனா எல்லாவற்றையும் விட உயர்ந்தது எதனால்? பெற்ற தாயால். சகோதரர்களே, பெற்ற தாய் தூங்கக்கூடிய நேரத்தில் அவங்க அழுத்து திரிஞ்சு வந்து படுக்கும் போது கால்களை அமிழ்த்தி விடுவாங்க. என்னைக்காவது பெற்ற தாய் காலை தொட்டிருக்கிறோமா? அம்மோ நான் கேட்கிறேன். அவ செய்வா, வயசு 80 இருக்கும், ஒரு டயர்டா வருவாரு, உடம்பெல்லாம் வலிக்குதுமா மகனே பாடு, நடு நடுங்கிற கரங்கள்ல அவனுடைய முதுக பிடிச்சு விடுவா, அவன் கால்களை பிடிச்சு விடுவா. இருக்கா இல்லையா? இங்க என்ன நடக்கும் தெரியுமா? ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய மாதாவின் மலர் பாதங்களை பிடிச்சு அமிழ்த்து விட்டு தூங்க வைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஷாபி ரஹ்மத்துல்லாஹுடைய தாயார் சொல்லுவாங்களா, மகனே வெளியில ஆட்கள் நிக்குதுப்பா, நிறைய மக்கள் நிக்கிறாங்கப்பா, உன்னுடைய மாணவர்கள் நிக்கிறாங்க, உன்கிட்ட ஃபத்வா கேட்கறதுக்கு மக்கள் நிக்கிறாங்க, நீ என்கிட்ட வந்து இப்படி அமுக்கிட்டு இருக்கிறிய காலை அப்படின்னு. அப்பதான் அவங்க சொல்லுவாங்களாம், அவங்க சொர்க்கம் என்னுடைய சட்டத்துல அப்படின்னு சொல்லி இருந்தா என்னுடைய சொர்க்கம் அங்க இருக்கு, எனக்கு இதுதான் முக்கியம் அப்படின்னு வாங்கலாம். சிந்தனை செய்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. நம்முடைய தாய் தகப்பனுடைய விஷயத்துல நாம என்ன செஞ்சோன்றதை யோசிச்சு பார்க்கணும். சில மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் தாய் தகப்பன்ட்ட இருக்கக்கூடிய பண்பு பாசம் அதெல்லாம் உண்மையிலேயே நெக்குருக வைக்கிறது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த மக்கள் வெற்றி பெறுகிறார்கள் சகோதரர்களே. தாய் தகப்பனை நோவினை செய்தவன் கேவலப்படுத்தப்படுகிறான் இந்த உலகத்திலே. எழுதி வைத்துக் கொள்ளட்டும். தாய் தகப்பனுக்கு நோவினை தொடர்ந்து கொடுப்பவன் அவன் எப்படியும் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் நினைச்சா கூட அன்பிற்குரியவர்களை, இந்த தரித்திரம் அட்ட தரித்திரம் என்று சொல்வார்கள். இந்த தரித்திரம் அவனை வளரவே விடாது. தாய் தகப்பனுடைய கோபம், தாய் தகப்பனுடைய சாபம், தாய் தகப்பனுடைய மனவேதனை அவனை ஒரு கட்டத்துக்கு மேல எழும்பவே விடாது சகோதரர்களே. அதனாலதான் நம்ம ஒரு வேளை நம்ம இழந்திருந்தோம்னு சொன்னா அவங்களுடைய மக்பராவுக்கு அடிக்கடி போய் ஜியாரத் பண்ணணும், அவங்களிடத்துல வந்து மன்றாடணும், என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க வாப்பா, நான் ஏதோ ஒரு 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 தவறான ஒரு புரிதல்ல உங்களுக்கு நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன், என் மனைவியினுடைய அந்த தூண்டுதல்ல, என் மக்களுடைய தூண்டுதல்ல நான் ஏதோ உங்களுக்கு நான் வந்து கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லி அடிக்கடி ஜியாரத் பண்ணுவோம். அவங்களுக்காக தர்மம் செஞ்சு கொண்டே இருக்கணும் சகோதரர்களே. ஒரு அமல செய்திகளா இது என் பெற்றோருக்கு ஒரு பங்கிட்டு ஒதுக்கிடணும், ஒதுக்காம இருக்கவே கூடாது. சதக்காவை கொடுக்குறீங்களா? நான் ஒரு 100 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னா அதுல 60 ரூபாய் எனக்கு, 40 ரூபாய் என் தாய் தகப்பன். 500 ரூபாய் கொடுக்குறமா, எங்க வாப்பா அம்மாக்கு 100 ரூபாய், 300 ரூபாய் எனக்கு, இப்படி நியத்து பண்ணி கொடுக்கணும். அவங்களால மன்னிக்க முடியும். நீங்க செய்யக்கூடிய பின்னாடி உள்ள அமல்கள் அவங்களுடைய மனதை வந்து ஆசுவாசப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி, கனவுலகின் ஞானி, கனவுலக மேதை என்றெல்லாம் சொல்லப்படுகிறது அவரை. இந்த ஞானம் எப்படி வந்ததுன்னு கேக்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், தாயிட்ட எப்படி பேசுவாங்களாம்? ஒரு நோயாளியை போல பேசுவாங்களாம். நோயாளிகள் எப்படி பேசுவாங்க? எப்பா முடியலேப்பா, அப்படியப்பா, இப்படிப்பா, தண்ணி வேணும்பா, மாத்திரை வேணும்பா, இப்படிதானே பேசுவாங்க. எங்கேயாவது நோயாளி வந்து ஏ தம்பி சாப்பாடை கொண்டு வா அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கீங்களா? அப்ப தாயிட்ட நோயாளியை போல பேசுவாங்களா? அப்ப கேட்பாங்களா, இவரு என்ன நோய் எதுவும் வந்துருச்சா அப்படின்ட்டு. இல்லப்பா, தாயிட்ட வந்து சத்தத்தை அதிகமா பேச மாட்டாரு, மெல்லமா பேசுவாரு. இன்னொரு பெரிய ஆச்சரியம், அவங்க பயான் பண்ணும்போது கைகள் அப்படி இப்படி ஆட்டி ஆட்டி பேசும்போது கைகள் ஃபுல்லா மருதாணியா இருக்குமா, சிகப்பு கலர்ல. அப்ப கேட்கப்பட்டனா, ஆண்கள் மருதாணி போடக்கூடாது, நீங்க எப்ப பார்த்தாலும் கையில சோப்பாவே இருந்துட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லும் போது அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்களா, இல்லை என் தாயாருக்கு வந்து வாரத்துக்கு ஜும்மால ஜும்மால நான் வெள்ளை முடி மாறுறதுக்காக மருதாணி பூசி விடுவேன், அது வந்து எப்பவுமே என் கையில ஒட்டி கொண்டிருக்கும் அப்படின்னு சொன்னாங்களா. இது இவர் மட்டுமல்ல சகோதரர்களே, இவர்கள் மட்டுமல்ல, ஏன் மாற்று மத சகோதரர்களை எடுத்துக்கொள்ளுங்களேன். தாய் தகப்பனுக்கு சரியான ஒரு கண்ணியத்தோடு பணிவிடையோடு வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவனுக்கு மறுமை வாழ்க்கை எப்படியோ நமக்கு தெரியல, ஆனா அந்த உலகத்தின் வாழ்க்கையில அவங்க ஜெயம் பெறுவதற்கு பெற்றோர்களுடைய அந்த பெரும் பணிவிடை தான் காரணம் சகோதரர்களே. ஆக மொத்தத்தில் மூன்று அமல்கள் இல்லாமல் மூன்று அமல்கள் இல்லை. தொழுகை இல்லாமல் ஜக்காத் இல்லை, ஜக்காத் இல்லாமல் தொழுகை இல்லை. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் அல்லாஹ்வை நாம் புரிய முடியாது. அதே போல அல்லாஹ் இல்லாமல் ரசூலை நாம் என்ன செய்ய முடியாது, புரிய முடியாது. அதே போல அல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்வதிலிருந்து பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது ரெண்டுமே ஒரு மூமினுக்கு கண்டிப்பாக உண்டு. அல்லாஹ்வுக்கு பணிவிடை, அதற்கு பிறகு பெற்றோருக்கு பணிவிடை, இந்த ரெண்டும் சேர்ந்தால்தான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும். அதே போல இந்த அமலின் மூலமாகத்தான் மற்ற அமல்கள் மனம் பெறும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த அமல்களை சரியான முறையில் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், அமல் செய்பவர்கள் நிஅமத் பாக்கியம் பெற்றார்கள் என்ற அந்த பாக்கியவான்களின் கூட்டத்தில் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபை தந்தருள்வானாக.